தமிழில் வெளியான ஸ்டார், ரட்சகன் போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர்தான் பிரவீன் காந்தி. இவர் சில சமயங்களில் பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் காணப்படும். சமீபத்தில் கூட வெற்றிமாறன், ரஞ்சித் ஆகியோரின் வருகைக்கு பிறகுதான் தமிழ் சினிமா தளர்ச்சி கண்டது என அதிரடியாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் MGR க்கு இதயக்கனி போல நானும் விஜய் கூடவே இருப்பேன் என இயக்குனர் பிரவீன் காந்தி வழங்கிய பேட்டி தற்போது வைரலாகி இருக்கின்றது. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக தற்போது விஜய் அரசியலில் பயணித்து வருகின்றார். இவருக்கு ஏராளமான ரசிகர்கள், தொண்டர்கள், மக்கள் என பலரும் தம்முடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா நேற்றைய தினம் நடைபெற்றது. இவ்வாறு சினிமாவில் மட்டுமல்லாமல் அரசியலிலும் கொடி கட்டி பறந்து வருகின்றார் விஜய். இவர் அடுத்தடுத்து மக்களுடைய நலனுக்காக பல பணிகளை முன்னெடுத்து திட்டமிட்டிருக்கின்றார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய தேர்தல் இலக்கு எனவும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான நிலையிலேயே MGR க்கு இதயக்கனி போல நானும் விஜய் கூடவே இருப்பேன் என பிரவீன் காந்தி தெரிவித்துள்ளார். மேலும் அவருடைய வெற்றியை பார்க்கும் பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு மத்தியில் நான் முதலாவதாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகின்றேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.